அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோழியை நல்லா சுத்தம் பண்ணி அலசி எடுத்துக்கணும். 20 சின்ன வெங்காயம் 1 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2. நாட்டுப்பூண்டு ஒரு 10-12 பல் எடுத்துருக்கேன். தாளிக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. பொடிக்கு 4 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் காரம் அதிகமாக வேணால் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு. இதை தனியாக வறுத்து முணுக்கிக்கலாம், இல்லைன்னா பச்சையாகவும் முணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு சீரகம், சோம்பு, மிளகை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக வெடிக்க ஆரம்பிக்கிறே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வாசம் போகாமல் ஒரு டப்பியில் மூடி வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டையில சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கியதும் கோழிக்கறியை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி விடலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். இஞ்சியை வந்து நச்சுட்டு சேர்த்துக்கலாம். கறி வந்து சீக்கிரம் வேகும். தேவையான அளவு உப்பு. முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கறியை வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு 4லேருந்து 5 விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துடுச்சு. குக்கரை திறந்துட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இடிச்சு வச்சுருக்க பூண்டு, அரைச்சி வச்சுருக்க பொடி சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
மிதமான தீயில கொதிக்கட்டும். சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து கறியை திறக்கிக்கலாம். அந்த மாதிரி வேணால் இந்த நேரத்தில் சிக்கனை தனியாக எடுத்துடலாம். இப்போ தனியாக தேவையான அளவு தண்ணி சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். 4 டம்ளர் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுருக்கோம். மிதமான தீயில நுர கட்டி வர்ற வரை வைக்கலாம். கொதிக்க விட வேண்டாம், கடுத்த மாதிரி ஆகிடும். அதனால தான் முதல்ல பொடி பூண்டெல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி சேர்த்துருக்கோம். நுர கட்டி வர்ற பதத்தில் இறக்கணும்னா சுவை நல்லாயிருக்கும். இப்போ நுர கட்டி வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூப்பை அப்படியே சாப்பிட தான் சுவையாக இருக்கும். சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாம். உடம்பு வலி, சளி, காய்ச்சல் நேரத்தில் இந்த சூப்பை வச்சு சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.